ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு ஒன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆத்மநாதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இந்த புதிய மாதத்திற்குள்ளாக நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி வந்த மகத்துவமான தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். சோர்ந்து மனங்கலங்கி நிற்கும் ஒவ்வொருவரையும் தேவன் தமது கிருபையினாலும் நன்மையினாலும் பூரிப்பாக்குவார். எனவே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் முன்னேறி செல்லுவோம். துதி என்பது இன்று நமக்கு பழகிவிட்டது என்றாலும் நெருக்கம் மிகுந்த நாட்களில் எப்படி துதிப்பது என்ற குழப்பம் நமக்கு இருக்கத்தான் செய்கிறது. துதி, ஸ்தோத்திரம், விண்ணப்பம் எல்லாமே ஜெபத்தின் அம்சங்களே. துதி தேவனாகிய கர்த்தரின் மகிமையை போற்றுவது, ஸ்தோத்திரம் கர்த்தர் செய்த நன்மைகளுக்காய் நன்றி சொல்லுவது, விண்ணப்பம் பிற தேவைகளுக்காகவும் அதன் பின் நமது தேவைகளுக்காகவும் மன்றாடுவது. துதி உதடுகளிலிருந்து அல்ல, இருதயத்தின் ஆழத்திலிருந்து வர வேண்டும். சங்கீதக்காரன் கர்த்தரை துதியுங்கள் என்று எல்லாரையும் அழைக்கிறான். அவர் நல்லவராக இருப்பதற்காக, அவரது கிருபை என்றென்றைக்கும் இருப்பதற்காக, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்வதற்காக, இயற்கைகள் அனைத்தையும் உண்டாக்கியதற்காக நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். கர்த்தர் இயற்கையை நமக்காகத்தானே படைத்தார். ஒளி, வெப்பம், காற்று, தண்ணீர் என்று எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் அனுபவிக்கிறோம். இவை இல்லாவிட்டால் நாம் இல்லை. காலையில் சூரியன் உதிக்காவிட்டால், மாலையில் அஸ்தமிக்காவிட்டால் என்ன ஆகும்? காற்று நின்று போனால் நமது நிலை என்ன? நீரூற்றுகள் வற்றி போனால் நமது நிலைமை என்ன ஆகும்? பச்சையான தாவரங்கள் இல்லாவிட்டால் நமது உலகம் எப்படி இருக்கும்? காற்றில் உள்ள ஆக்சிஜன் வாயுவின் அருமை இப்போதுதான் நமக்கு தெரிகிறது. இப்போது சொல்லுங்கள், நமது பிதாவாகிய தேவன் எவ்வளவு நல்லவர். மனதார அவர் நமக்கு பாராட்டும் கிருபைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, நன்மைகளுக்காக, ஆரோக்கியம் சுகத்திற்காக தேவனை துதிப்போம். கிருபை நம்மில் பெருகும்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை தூங்காமலும் உறங்காமலும் கண்மணி போல காக்கும் பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த மாதத்திற்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தகப்பனே, நீர் நல்லவராக, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற நல்ல ஈவுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்தருளும். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு அருளின எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, இந்த மாதத்திலும் நீர் எங்களை நித்தமும் நடத்தி எங்கள் ஆத்மாவை திருப்தியாக்கி எங்கள் எலும்புகளை நிணமுள்ளதாக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம். எங்கள் கைகளின் பிரயாசங்கள் போக்குவரவுகளில் கர்த்தர் கூட இருந்து வழிநடத்த வேண்டும் எனவும், கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் எங்களை ஆசீர்வதித்து நடத்த வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். தேவனே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் உங்களுக்கு பிரியமான மக்களாக வாழவும், சமாதானமான நிறைவான நன்மைகளை அனுபவிக்கும் நன்மைகளை செய்யும் வாழ்க்கை வாழ வழிநடத்த ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் பாவத்திற்கு விலகி பரிசுத்தமாக வாழவும், கவலை, கஷ்டங்கள், வியாதி, துன்பங்கள், பிசாசின் கிரியைகள், மாந்திரீக வல்லமையின் பிடிகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு சமாதானமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழவும் விண்ணப்பம் செய்கிறோம். வாழ்வில் பலவிதமான போராட்டங்கள், தனிமை, ஆதரவற்ற சூழ்நிலை, வறுமை, வேதனை, வியாதியின் அகோரம் மற்றும் வெளியே சொல்ல முடியாத பாடுகள், குடிகார கணவன், கீழ்ப்படிதல் இல்லாத பிள்ளைகளுக்காக அனுதினம் ஜெபிக்கும் ஒவ்வொருவரின் துயர் துடைக்கப்படவும் ஆறுதல் அடையவும் சமாதானம் உண்டாகவும் தேவரீர் தயவு செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகத்தை சார்ந்து உலக மேன்மையை நாடி உலக சிற்றின்பங்களில் திளைத்து உம்மை விட்டு தூரம் போய் சமாதானமின்றி தவிக்கிற உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் மன்னித்து உங்க சமாதானத்தாலும் உங்க பலத்தாலும் இடைக்கட்டி காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், ஆன்லைன் சூதாட்டத்தில் கடனில் சிக்கி மீள முடியாமல் தவிக்கிறவர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், மந்திரவாதிகள், பொய்யர், தீயவர்கள், கொடியவர்கள், வழிப்பறி கொள்ளையர்கள், ஓரின சேர்க்கைக்காரர்கள், கடன் வாங்கி ஏமாற்றுகிறவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் விடுவிக்கப்படவும் தேவனே உங்க பலத்த கரத்தால் அவர்களை தொட வேண்டும் எனவும் கொண்டாடுகிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும் திருச்சபை ஐக்கியத்தை விட்டு பின்மாற்றம் அடைந்தவர்கள் மந்தையில் சேர்க்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சுகவீனம் மற்றும் சரீர பிரச்சனைகளோடு வாழுகிறவர்கள் உங்க தழும்புகளால் குணப்படவும், முதியவர்கள் பெற்றோர்கள் பிள்ளைகளால் அன்போடு கவனிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். தேவனே, இந்த மாதத்தில் பிறந்த நாளை காணும், திருமண நாளை நினைவு கூறும் ஒவ்வொருவரையும் இந்த புதிய வருடம் புது புது நன்மைகளால் நிறைந்து ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள் உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் தீய கூட்டாய்மைக்கும் விலக்கி காக்கப்படவும், திருமணத்திற்காக காத்திருப்போருக்கு திருமண தடைகள் அகற்றி ஏற்ற வாழ்க்கை துணை கிடைத்து சிறப்பாய் வாழவும், வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கவும் ஆசீர்வாதமாக வாழவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான பிள்ளை பேர் உண்டாகவும், அன்னாளின் வேண்டுதலை நிறைவேற்றின தேவன் குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிப்போருக்கும் இரக்கம் செய்திடவும் விண்ணப்பிக்கிறோம். எங்கள் குற்றம் குறை மன்னியும், ஜெபத்தில் உள்ள குறைகளை மன்னியும், நிறைவுகள் அனைத்தும் உமக்கே மகிமை சேர்க்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.